Hello friends, welcome to Indhu Priya's kitchen. நான் உங்கள் இந்து பிரியா. இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஹெட்டிங் பார்த்திங்கன்னா அப்பா. நம்ம அம்மாவுக்கு அப்புறம் நம்மளை வந்துட்டு கையில் தூக்கி அழகு பார்த்து தாலாட்டி பாராட்டி சீரூட்டி படபட படபடன்னு ஓடுற உலகத்தில் நமக்கான ஒரு தங்கமான தருணத்தை கொடுத்து வளர்த்த, வெளி உலகத்தை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்த முதல் ஜீவன், முதல் ஆசிரியர், முதல் ஃப்ரெண்டு, எவ்ரி திங் பார்த்திங்கன்னா நம்ம அப்பாவாக தான் இருப்பார். அவர் இந்த லைஃப்பில் நம்ம கூட எவ்வளோ தூரம் லைஃப் ஜேர்னி வந்துட்டு பண்ணுறாரோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்கக்கூடிய லைஃப்னு சொல்லி எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் இருப்பார், பட் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புவோம் பார்த்தீங்களா. அப்பா இல்லாதவங்களுக்கு தாங்க அந்த ஃபீலிங் தெரியும். இருக்கும்போது வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு கண்கொள்ளா காட்சியாக கொடுத்துக்கிட்டு இருப்பார் கடவுள், பட் வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது. எவ்வளோ பேர் மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Happy Father's Day.